శరవణ భవవో ఓం శరవణ భవవో ఓ ఏది బుద్ధి అయ్యా తిరుతని రాగం చక్రవాగం తాళం మిస్రచాపు किणि यादना

Bye. मुडि कुरला ஏது புத்தி புத்தி ஐயா ஐயா எனக்கு எனக்கு ஏது புத்தி ஐயா இனி யாரை நத்திடுவேன் இனி யான் யாரை விரும்பி நாடுவேன் அவத்தினிலே இரத்தொல்கொலோ வீணாக பயனிலியாக இருப்பதுதானோ என் தலைவிதி எனக்கு நீ தந்தைதாயென்றே இருக்கவும் நானும் இப்படியே தவித்திடவோ எனக்கு நீயே தந்தை தாய் என்று இருந்தும் நான் இப்படி தவித்திடலாமா ஜெகத்தவர் ஏசலில் படவோ உலகத்தவரின் இகழ்ச்சி மொழிக்கு ஆளாகலாமா நகைத்தவர் கண்கள் காண என்னை இகழ்ந்து சிரிப்பவர்கள் கண் காணும்படியாக பாதம் வைத்திட ஐயா உனது திருவடியை வைப்பாயாக திருவடி தீட்சை செய்தருக ஐயனே அல்லது என்னை உன் திருவடியில் சேர்ப்பாயாக ஐயா தெரித்தனை தாளில் வைக்க நீயே மறுத்திடில் என் நிலை தெரிந்து எண்ணி உனது திருத்தாளிலே சேர்க்க நீயே மறுப்பாயானால் பார் நகைக்கும் ஐயா உலகத்தோ நகைப்பார்கள் ஐயனே தகப்பன் முன் ஐந்தன் ஓடி தந்தையின் முன் குழந்தை ஓடிச் சென்று பால் மொழி குரல் ஓலமிட்டெடில் பால் வேண்டும் குறிப்பு மொழி குரலுடன் அழுதால் யார் எடுப்பது என வெறுத்து அழ இந்த குழந்தையை எடுப்பது யார் என்று அழும்படி இந்த பார் விடுப்பார்களோ இந்த பூமியிலே விட்டுவிடுவார்களோ எனக்கு இது சிந்தியாதோ எனக்கு இந்த உண்மை தோன்றலாகாதா இந்த உண்மை என் சிந்தனையிலே படலாகாதா ஓதமுற்று எழுபால் கொதித்தது போல வெள்ளமாய் பெருகி எழும் பால் கொதித்தது போல பார்க்கடல் பொங்கி எழுவது போல எட்டிகை நீச முட்டரை ஓட வெட்டிய பானு சக்தி கை எங்கள் கோவே எட்டு திசைகளிலும் உள்ள எழுந்த மூடர்களான அசுரர்கள் பின்னிட்டு ஓடும்படி வெட்டி அழித்த சூரிய ஒளிகொண்ட சக்தி வேலை கொண்ட எங்கள் அரசே மொய்சடை ஆட கங்கை வெள்ளம் நெருங்கும் சடை ஆடவும் முற்று அமர் மான் மழு கரமாட பொருந்தியிருக்கும் மான் மழு ஏந்திய திருக்கரங்கள் ஆடவும் பொற்கடல் ஓசை பெற்றிடவே நடித்தவர் தந்த வாழ்வே அழகிய காலின் கடல் ஒலி செய்யவும் நடனம் புரிந்தவரளித்த செல்வமே மா விழி மெய்வாழ்விழி குரமாதினை திருமார்பணைத்தமயூர பெரிய தெனிப்புலத்தின் மீதி இருந்தவளும் மைப்பூசிய ஒளிபொருந்திய கண்களை உடையவளுமாகிய மாது வள்ளியை அழகிய மார்பில் அணிந்த மயில் வாகனனே அற்புத கந்தவேளே அற்புத மூர்த்தியாம் கந்தவேளே மாறன் வெற்றி கொள் பூ முடி குடலார் வேழைப் நீடு மெய்த்தவர் வாழ் திருத்தணி மாமலைப்பதி தம்பிரானே மன்மதன் வெற்றி பெறும்படியான அழகு வாய்ந்த பூ முடித்த கூந்தலை உடைய மாதர்கள் ஆச்சரியப்படும்படியான பெரிய உண்மை தவசிகள் வாழும் తిరుణి మామలైపది తే ఉన్ తిరువరుల్